அவர்களே மனித வாழ்க்கையில் என்றும் நீங்காத ஒரு கடமை தொழுகை அதனாலதான் தான் حضرت ابراہیم अलैहि सलाम দোয়া செய்தாங்க ரப்பி என்னையும் என் சந்ததியளையும் தொழுகையாளிகளா ஆக்குந்துவாசிதா அல்லாஹ் அந்த துவாவை நம் விஷயத்திலும் কবூ செய்துதரோ சாதாரண விஷயம் ಅಲ್ಲそれ திரு سیدنا லுக்கமான் अलैहि सलाम தன்னுடைய பிள்ளைக்கு உபதேசம் செய்தாங்க பனய யகீமிஸ் ஸலாஹ் அகனே தொழுகையை பேணுதலா நிறைவேற்றணும் சொன்னாங்க எல்லா நபிமார்களுக்கும் தொழுகையினுடைய கடமை என்பது இருந்தது ஆனால் எந்த தொழுகைங்கிற விஷயத்துல தொழுகையினுடைய அமைப்பினுடைய விஷயத்தில் வேண்டுமானால் வித்தியாசம் இருந்தது அல்லாது யாருக்கும் தொழுகை கடமை இல்லாம இல்ல வேதக்காரர்களுக்கும் கடமையாக இருந்தது அல்லாஹு தாலா உலகத்திலே நபிஹி முசா அலைமோடு உரையாடினான் குரான் சொல்கிறது அந்த உரையாடலின் வழியாக அல்லாஹ் சென்ன முதல் கட்டளை முதல் கட்டளை அத்திமி சலாத்தலி கிரி என்னை நினை உகுவதற்கான நீங்கள் தொடுகை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் அதை போல் மனித புனிதராம் நமது உயிரினம் மேலான கண்மணி அரசூலம் சல்லாசலம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிறார்கள் வருகிறார்கள் கானத்து ஆமது வசீத்து ரசூல் இல்லாஹி ஹை நகதனத்து வஃபாத் அவருடைய ஏற்பட்ட அந்த சமயத்தில் சல்லாசலம் அவருடைய வசீயத் அடிக்கடி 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 அவர்கள் செய்த உபதேசம் ஓஹோ ஐயோ யுகர் நர்சி அவங்களுக்கு அந்த நேரத்துல சக்கராத்து இழுத்து கொண்டிருந்த அந்த கட்டத்துல ஹஜரத் ரசூலுல்லா சல்லாசனுடைய நிலை எப்படி இருந்தது அவருடைய அன்பு தோழரும் சல்லா சல்லமுடைய ஹாதிமான ஹஜர செய்தினா அனசிரல்லான்னு சொல்கிறார்கள் நான் சல்லாசனுடைய காது கிட்ட வச்சு என்னுடைய காதை கொடுத்து கேட்டேன் அப்பொழுது சல்லாசலம் அசலாத்துமா மலக்க தைமான தொழுகையை பற்றி கொள்ளுங்க சொன்னான் இந்த உலகத்தை விட்டு விடைபெறப் போகிறார்கள் கண்மணி ரசூலுல்லா சல்லாசன் இனிமேல் தங்களுடைய அமுதமாக திறந்தவர்கள் போவதில்லை அப்படியானால் இந்த உபத்திற்கு எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்தை எவ்வளவு அழுத்தமான ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லி இருக்கிறார் என்பதை அருமையான பெருமக்களே நாம் எண்ணி பார்க்கவே அதனாலே நாம் சிறு பிள்ளைகளை பழக்க வேண்டும் சிறு வயதிலிருந்தே அல்லாஹு தாலா பன்னூத்து கணக்கான இடங்களில் தொழுகை பற்றி சொல்கிறார் அவ்வொழுமா கியாமத்திலே முதன் முதலாக விசாரிக்கப்படக்கூடிய எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் மனிதனுடைய கடமைகள் இருந்தாலும் முதன் முதலாக அல்லாஹு தொடுகைதான் இருக்கும் என்று அருமை நாயகம் அதே மாதிரி அக்ரபுமா இயக்குநர் சாஜிதா ஒரு அடியான் அல்லாவுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய கட்டம்ங்கிறது தொழுகைதான் சுஜூதில் இருக்கும் பொழுதுதான் என்று வருகிறது உலகத்துல அல்லாஹுடைய ரசூலுக்கு எல்லா கட்டளைகளும் கடமைகளும் வகையின் வந்துதான் வழியாக வந்தது ஆனால் அல்லாஹுத்தாலா தன்னிடத்தில் அழைத்து அல்லாஹுத்தாலா இந்த தொழுகை கொடுத்தான் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக இரவுல மேராஜ் போயிட்டு வந்துட்டாங்க கடமை ஆக்கவில்லை அன்னைக்கு சுபூவில் இருந்து தொழுகை கடமையாக இல்லை தொழுகை கடமையானது ஓரில் இருந்துதான் இவரில் இஸ்லாம் வந்தார்கள் பூமிக்கு வந்தார்கள் இரண்டு நாட்களும் சல்லா தொழுகையை இப்படித்தான் அதனுடைய ஆரம்ப நேரம் எது அதனுடைய கடைசி நேரம் எது முதல் நாள் செல்லாசன் அவங்களுக்கு தொழுகு காண்பித்தார்கள் ஆரம்ப நேரம் இரண்டாவது நாள் தொழுகையினுடைய முடிவு நேரம் அதை இந்த உலகத்திலே நடைமுறைப்படுத்தி காண்பித்தார் அருமையான பெருமக்களை அப்படியானால் அதனுடைய முக்கியத்துவத்தை என்னங்கிறத நாம் எண்ணி பார்க்கவே செல்லாசனுடைய காலகட்டத்துல புதுசு புதிதாக பல கூட்டத்தார் பல பகுதிகளில் இருந்து வந்தாங்க இஸ்லாத்துக்கு வரும்பொழுது சிறவே நாயகமே நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறோம் அந்த சண்டைக்கு போறது அது இது அதெல்லாம் கொஞ்சம் ஒத்து வராது எங்களை கொஞ்ச நாளைக்கு அதை விட்டு வைங்க அப்படின்னு சொன்னாங்க செல்லாது சொன்னாங்க அவங்க ஈமான் கொண்டு கொஞ்சம் நாளானா ஈமானுடைய பிரகாசம் ரொம்ப சரியாயிரும் சரி சரின்னு சொல்லி அதை நிபந்தனை ஏத்துக்கிட்டாங்க இது மாதிரி பலவிதமான நபர்கள் பலவிதமான நிலைகளை சொல்லும் பொழுது அவங்க சொன்ன அந்த நிபந்தனைகளை மார்க்கத்தினுடைய இந்த சில காரியங்கள்ல சலுகை கொடுத்து சரின்னு சொன்னாங்க பின்னால சரியாயிட்டாங்க அப்படி ஒரு கூட்டம் சகீவ் என்ற ஒரு கூட்டம் சல்லா சிவனத்துல வந்தாங்க அவங்க சொன்னாங்க அவங்களும் அதே மாதிரி தான் நான் என்ன சரி சரி அப்படின்னு சரி நீங்க ஈமான் பண்ணுங்க அப்புறம் பாத்துக்கிறோன்டாங்க அது மாதிரி பரதையும் சொன்ன நேரத்திலே அவங்க சொன்னாங்க இந்த ருக்கு சுக்கிரி சுஜூ செய்றது தொழுகைகளை கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒத்து வரலன்னு சொன்னாங்க தொடுகை எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒத்து வரலன்னு சொன்னா சொல்ல சொன்னாங்க ல ஹை ரபி தீனி லை சபி ரு குன்னு ஒரு சுஜூதுன் ருக்கு இல்லாத இந்த தீனில் எந்த ஹைரும் இல்லை அப்படியானால் நீங்க ஈமான் கொள்ள வேண்டியதில்லை என்றான் என்றால் அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பெருமக்களை நாம் உணர வேண்டும் ஏதோ அடிக்கடி நம்ம வந்து செய்யறோங்கிற காரணத்தினால் அதனுடைய முக்கியத்துவம் குறைந்து விடாது மூச்சு விடாம மூச்சு காத்து இல்லாம மூஞ்சு விட முடியாது அதனால இந்த மூ அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் இருக்க முடியுமா அது எவ்வளவு முக்கியத்துவமானது அது மாதிரி தொழுகைங்கிறது இந்த தீனிலே அதற்குண்டான முக்கியத்துவம்ங்கிறது சாதாரணமானது அதிசயம் பிறப்புவதற்கு ஈசாலை ஈசலாம் உலகத்துல அதிசயமா பிறந்தாங்க தகப்பனார் இல்லாமல் அண்ணாகுத்தானா அதிசயமா உலகத்தில் பிறக்க வைத்தான் தாயின் மீது சந்தேகப்பட்டார்கள் நீண்ட வரலாறு குரான் உடைய வரலாறு அதற்கு செய்துனா மரியமலைசலாம் அவர்கள் பிள்ளைதங்க அனுப்பிச்சாங்க உக்கான பில் மகதி சபியா தொட்டுள்ள இருந்தாங்க புள்ள இந்த புள்ளையிட்ட கேளுங்கன்னாங்க குரான் சொல்லுகிறது அந்த நேரத்தில் பிள்ளை தொட்டிலே இருந்த நேரத்தில் அவர்கள் நான் பேசினார்கள் அடிமை அல்லாஹ் எனக்கு வேதத்தையும் என்று சொல்லிவிட்டு வா உசாமி தொழுகையை கொண்டு அல்லாஹ் எனக்கு வசித்து செய்திருக்கிறான் தொழுகை கொண்டும் ஜக்காத்தை கொண்டும் மாதும் நான் ஹயாத்தாக இருக்கும் வரை நான் ஹயாத்தாக இருக்கும் வரை என்றால் உலகத்தில் அதிசயமாக பேசிய அதர்த்து செய்தா ஈசா அலை அந்த பேச்சினுடைய வார்த்தையும் மார்க்கத்தினுடைய அடிப்படை கடமையாக இருந்தது என்பதை பார்க்கிறோம் கொள்கை சொன்னாலே சலாத்துங்கிற வார்த்தை சலாத்து என்ன சிலத்திலிருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க சிலத்தின்ன சேருதல் இணையுதல் சிலத்தின் பயன்தி வரம்பி அடியானுக்கும் அல்லாவுக்கும் மத்தியில் உண்டான இணைப்பு அதுதான் சொல்லுவாங்க அல்லாவுக்கும் அடியானுக்கும் மத்தியிலே உண்டான இணைப்பு அதுதான் எல்லா மேன்மைகளையும் அல்லாதான் வச்சிருக்கிறான்

யார் தொழுகை பேணலா இருக்கிறார்களோ அறியாத விதத்தில் எல்லாம் நல்லா ரசிக்கை கொடுப்பான் எழுதுறான் அறியாத விதத்தில் நல்லா கொடுப்பான் அருமையானவர்களே தொழுகையினுடைய விஷயத்தில் உம்மத்தினுடைய பொடுபோக்கு எப்பொழுது ஆரம்பித்ததோ ஒவ்வொரு பக்த தொழுகையினுடைய சிறப்பும் சொல்லப்பட்டிருக்கு இருந்து நுகர்ல இருந்து அசர்ல இருந்து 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 மகரவிலிருந்து இருந்து தஹஜதியிலிருந்து இருந்து எல்லா தொழுகையினுடைய மகத்துவத்தை பத்தியும் செல்ல காட்டப்பட்டிருக்கார் சல்லா சல்ல ஏறிட்டு பார்க்கிறார்கள் நட்சத்திரங்கள் பிரகாசித்து இருந்தது அந்த நேரத்தில் பூரணமான பதினான்காம் நான்கு இரவு சல்லா சொன்னாங்க நாளையில் ஓகேங்கள் எல்லோரும் ரப்பை சந்திப்பார்கள் இந்த லைலத்தில் பதிலில் நாம் அதை பிரகாசமாக பார்ப்பதை போலன்னு சொன்னாங்க ஆகமே யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் சொல்லி கேட்டாங்க பலவிதமான அதிசிகள் வருகிறது ஒரு கட்டத்துல சொல்லி சொன்னாங்க யாரு சுபகையும் அசலையும் பேர்தலாக தொழுகிறார்களோ அவங்க கொஞ்சம் சிரமம் இருக்குமோ அது விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும் என்பதை தான் அதற்கரசூலும் தான் சல்லா செல்லாம் அவங்க வளர்த்தி காமிக்கிறான் அருமையானவர்களே தொழுகை மாத்திர இந்த உண்மைத்த இடத்திலே வலிமையாக இருந்தது என்று சொன்னால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் சாதாரணமானது எதிரிகள் மிகைக்கிறாங்கன்னா தொழுகையில கவனக்குறை அர்த்தம் அதாவது சல்லா சல்லாவுடைய காலகட்டத்துல அபூஜைகள் வெளிநாடுகளுக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கா போனா நிறைய சம்பாத்தியம் தொட்டு நாலு காசு கூட வரும்போது சில பேருக்கு திமுக சேர்ந்து வரும் அந்த அடிப்படையில கொஞ்சம் பொருளாதாரத்தினுடைய வரிமை வந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்கிறான் இன்னல் அர்ரா கொஞ்சம் பணம் கூடுதல் வந்த காரணத்தினால அழிச்சாட்டியும் செய்து நடந்தான் அல்லாஹ் சொல்கிறான் அழிச்சாட்டியும் அழிச்சாட்டினுடைய உச்சமா என்ன நம்ம மக்காமலே அதுவரை சகாபாக்கள் தொழுகிறது தான் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க இவன் வந்த உடனே இவன் ரசூலும் தான் தொடக்கூடாதுட்டான் ஹரம்ல வந்து ரசூலும் தொழக்கூடாதுன்னு உத்தரவிட்டான் அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாரா சொன்னான் நாயகமே தாங்கள் அவங்களை பத்தி பொருட்படுத்தாதீங்க அவர்களை பத்தி பொருட்படுத்தாதீர்கள் நான் அதை பார்த்துக் கொள்கிறேன் ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை நீங்கள் சுயூது செய்யுங்கள் ரப்பை நெருங்குங்கள் அவனை நான் பார்த்துக்கிறேன் தான் அருமையானவர்களே அன்னை ஆயிசான் சொல்கிறார்கள் இந்த ஆயத்தி இறங்கியதற்கு பின்னாலே அன்னை அன்னை ஆயிஷா சொல்கிறார்கள் பதினெட்டு மாதங்கள் தான் இந்த ஆயத்த இறங்கிய பிறகு முஸ்லிம்கள் தகஜதை பேடுதலாக தொழுதார்கள் அவர்கள் சின்னாபின்னமாகிவிட்டார் பதில்ல சின்னாபின்னமாகிவிட்டார் பதினெட்டு மாதங்களுடைய தொழுகையின் பேணுதல் அவர்களை இல்லாமல் விட்டதுன்னு சொல்வார் அதனால இது மாதிரி இதெல்லாம் முசா அலிஸ்லாம் அன்னைக்கு இன்னைக்குள்ள சில பிராமண்கள் இருக்கவா அன்னைக்கு சில பிராமல் இருந்தான் முசா அலிஸ்லாம் கேட்டாங்க ரொம்ப அநியாயம் என்றான்னு என்ன அநியாயம் பண்றான் இந்த அநியாயத்தை நாங்கள் சக்சுக்கிட்டு வேண்டியது இருக்குது

ஓமியர்களுக்கும் அந்த விஷயத்தில் கட்டளை இடுங்கள் என்று அல்லாஹு நேரத்தில் தான் கொஞ்ச காலகட்டம் படைகள் பெருமக்களை மூழ்கியது என்பது வரலாறு நயில் நதியால் மூடுக கூபத்து ஓமியன்களுடைய தொடுகையின் வலிமை என்று சொல்வார்கள் பெருமக்கள் அதனால நாம் எல்லோரும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் தேடுதலான முறையிலே நேமமான முறையிலே தொடுகையை பற்றி தொழுகையை நியமமாக செய்வதை பற்றி சிரமமான காலங்களில் தொடுவதை பற்றி ஜமாத்தோடு தொழுவதை பற்றி ஒவ்வொரு விஷயத்திலையும் குரான் மிக மிக விரிவாக சொல்லி காண்பிக்கிறது எனவே அல்லாஹ் குரானிலே இன்று ஓதப்பட்ட வசனத்தில் சொல்வதை போல் ஹாஹி அரசலவார் தொடுகையில் பேணுதலாக இருங்கள் கவனமாக இருங்கள் என்று நான் சொல்றேன் அல்லாஹாரா அப்படிப்பட்ட கவனம் உள்ளவர்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக நம்மையும் நம் சந்ததிகளையும் நம்மை சார்ந்தவர்களை குடும்பத்தில் எல்லோரும் வேண்டுதலான முறையிலே தொடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை கவுல் செய்தருள்வானாக